ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் வந்து இந்த தப்பை செஞ்ச இந்த ரஞ்சிதாவை பொழந்து எடுக்கிறதுல ராஜேஸ்வரி வந்து கொஞ்சம் அலறல் விடணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னங்க இது, எப்போ பார்த்தாலும் இந்த டைரக்டர் சார் தொடர்ந்து வந்து நம்ம ஹீரோயினையே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லது செய்கிறவங்களுக்கு இவ்வளோ கெடுதல்கள் நடந்துட்டு இருந்தால் நல்லது செய்யலாமா அப்படின்ற தோன்ற நிலைமையே உருவாயிரும் போயில இருக்குது. கெட்டது செய்கிற ராஜேஸ்வரி அவங்க தம்பி முன்னாடி கம்பீரமாக நல்ல பேரோடு இருக்காங்க. இது எதுவுமே பார்க்குறப்ப பிடிக்கவே இல்லை. இப்படியே கொண்டு போகாதீங்க, தப்புக்கான தண்டனை உடனே கிடைக்கணும் அப்படின்ற அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கான விஷயத்தில் போய் ராஜேஸ்வரி இப்படி பண்ணியிருக்கக்கூடாது. இதில் தண்டனை கொடுக்கலன்னா கண்டிப்பாக நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. ஸோ எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்டுட்டு மயக்கமாயிடுறாங்க. ஸோ இந்த பிரச்சனை பெருசாகி போச்சு. ஸோ ஸ்கூலில் கூப்பிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிரின்ஸிபல் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவாங்க, ஏங்க ஃபுட்டை இப்படி தான் கொடுப்பீங்களா, இப்படி கெட்டுப்போன ஃபுட்டை கொடுத்து குழந்தைங்க உயிருக்கு ஏதாவது ஆயினா என்ன பண்ண முடியும், இவ்வளோ பெரிய தப்பு பண்ணதுக்கு நம்ம வெண்பா பாப்பாவை ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது விஜய் கேட்டோன்னா செம்ம காண்டாயிரு, சமைக்க தெரியலாம், எதுக்கு நீ சமைக்கிற, எதுக்கு இந்த வேலையை பார்க்குறேன்னு அங்கேயே பிடிச்சி திட்டி விட்றாரு. இந்த மனுஷன் சும்மாவே ஆடுவார், இப்போ சலங்கை வேற கட்டி விட்டாங்க அப்படின்ற நிலையில தான் நம்ம ஹீரோயின் ஃபீல் பண்ணால். இங்கே வீட்டுக்கு வந்தால் தூக்கி எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாரு. ஆல்ரெடி நேற்று செஞ்ச விஷயம் ஆச்சே விஜய், இன்றைக்கி எதுக்கு கிச்சனில் போய் இந்த வேலையை பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தூக்கி போட்டால் சரியாயிருமா, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு எப்படி முட்டாள்தனமாக பண்ணுறீங்களேன்னு இருக்கு. இனிமேட்டு பாரு, நீ சமைக்கிற எதையுமே நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு எதுவுமே தேவையில்லைனாங்க. ஹாஹா, நம்ம தம்பி நம்ம நினச்ச மாதிரியே பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்ற நிலையில தான் வந்து நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் நினைப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல விஜய் மாதிரி மூளையை யோசிக்காமல் அவங்க ஆட்டத்துக்கு ஆடாமல் நம்ம ஹீரோயினை இந்த இடத்துல அழுவாச்சி காவியம் நடத்தாமல் கொஞ்சம் நிதானமாக அவங்க யோசிச்சாங்கன்னா செமையான ஐடியா கிடச்சிரும். ஸோ இதுக்கு பின்னாடி நம்ம வாங்கிட்டு வந்ததில் நம்மளை டைவர்ட் பண்ணி எல்லாமே பண்ணது இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் தான். ஸோ ஒரு விஷயம் இங்கே நல்லா இல்லாமல் போச்சுன்னா இதுக்கு பின்னாடி இவங்க தான் இருப்பாங்க அப்படின்ற நிலையில் நம்ம ஹீரோயின் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ரஞ்சிதாவை வந்து போடுற போல் இவங்க தான் ரொம்ப சந்தோஷமாக நம்ம பண்ணது சரியாயிடுச்சு அப்படின்ற அந்த பேசுகிற வாயிலே விட்டுறதையே நம்ம ஹீரோயினை கேட்டுக்கிட்டாங்கனாவே முடிஞ்சு போச்சு. ரஞ்சிதாவை வெளு வெளுன்னு வெளுத்துருவாங்க. கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா, நீ திருந்தவே மாட்டியா, எவ்வளோ அடி வாங்கினாலும் உனக்கு பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவை கையை முறித்து பெரிய லெவலில் ரஞ்சிதாவை அடி பொழந்து எடுத்து அலற விட்டுருவாங்க. ஏ வேணாம் அப்படின்னு ராஜேஸ்வரினா அவளுக்கு உழுவுது, உங்களுக்கு வயசுக்காக அமைதியாக இருக்கேன் அப்படின்னு வயசுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கோங்க, இல்லைன்னா இந்த அடி கண்டிப்பாக உங்களுக்கும் விழுவும் அப்படின்ற வார்னிங்கோட பண்ணாங்கன்னா செம மாசாக இருக்கும். ஸோ அந்த மூமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.